நண்பர்களே, இது oththai sembaruththi பூ, சப்பாத்து, செம்பரத்தை, ஜாஃபா இப்படி மாற்று பெயர்களும் உண்டு. இதன் ஆங்கில பெயர் hibiscus. இதன் பெயர் sangupoo, காக்கட்டான், மாமூலி, காக்கரட்டை, கடுந்தாக்கணம், காக்கணந்தி இப்படி மாற்று பெயர்களும் உண்டு. இதன் ஆங்கில பெயர் clitoria. சமீபத்தில் பிரபலமான மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்தும் நல்ல தீர்வு கிடைக்காத இதய அடைப்பு நோயாளி ஒருவருக்கு இந்த இரண்டு பூக்களையும் பயன்படுத்தி நல்ல முன்னேற்றம் பெற்றதாக சோசியல் மீடியாவில் ஒரு வீடியோ வைரலாக போனதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை பார்த்துட்டு இந்த பூக்கள் அப்படி என்னதான் இருக்குன்னு தேடி படிச்சதுல உடலின் எடை குறைக்கவும் சுவாச உறுப்புகளையும் நரம்பு மண்டலத்தையும் பலப்படுத்தவும் இது உதவுதுன்ற கூடுதல் தகவலையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரின்னு சொல்லிட்டு ஒரு மாதம் பயன்படுத்தி பார்த்ததுல எக்ஸலண்ட் ரிசல்ட்டுங்க. பெரிய மெனக்கடல் எதுவுமே இல்லாமல் ஏழு கிலோ வெயிட் குறைஞ்சிட்டேன். பொதுவாகவே கொஞ்சம் உணவு கட்டுப்பாடும் தினமும் உடற்பயிற்சி செய்கிற பழக்கமும் நமக்கு உண்டு. கிராமத்தில் போயிட்டு இதை எப்படிங்க சாப்பிட்றது அப்படின்னு கேட்டால் இப்படி தாங்க சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் வாயிலே மென்று சாப்பிட்றாங்க. நானும் அப்படியே தான் மென்று சாப்பிட்டேன். நீங்கள் வெந்நீரில் போட்டு வடிகட்டி குடிக்கலாம். அந்த வெந்நீர் எப்படி வைக்கிறதுன்னு கேட்டுறாதீங்க மக்களே, நான் அழுதுருவேன்.